بسم الله الرحمن الرحيم.
அமைதி, அமைதி, பெண்கள் அமைதி.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர் வகுப்பாக நடந்து வரக்கூடிய சூரத்துல் ஹாக்காவுடைய தஃப்சீர் வகுப்பிலே நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறோம். சென்ற வகுப்பில் நாங்கள் ஆறாவது வசனத்தில் கடைசி சொல் வரைக்கும் பார்த்திருந்தோம். அதாவது அல்லாஹு தஆலா வ அம்மா ஆதும் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா, இதிலே சர்சர் வரைக்கும் நாங்கள் அவதானித்திருந்தோம். கடைசி சொல்தான் ஆத்தியா என்கின்ற சொல். ஆத்தியா என்றால் இதற்கு அடுத்ததாக ஒன்றும் இல்லை, கடைசி கட்டத்தை அடைந்த அப்படிங்கிற கருத்து அதற்கு இருக்கிறது. அதனால்தான் நபி ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், வகது பலகுத்து மினல் கிபரி ஐத்தியா, நான் வயோதிப பருவத்தில் மிகவும் மோசமான நிலைக்கு போய்விட்டேன். அப்ப அந்த இடத்தில் நபி ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பாவித்த சொல் என்னவென்றால் ஐத்தியா என்கின்ற சொல். ஐத்தியா என்றால் என்ன? அந்த கிளப்பருவதற்கு அடுத்ததாக இன்னொரு நிலை இல்லை, அந்த அளவுக்கு கடைசி கட்டத்தை அடைந்து விட்ட ஒரு சிச்சுவேஷனை சொல்லுகின்ற பொழுது ஐத்தியா என்கின்ற சொல் பாவிக்கப்பட்டிருக்கிறது. நன்கு வயதானவர்களுக்கு சொல்வார்கள் ஷேகுன் ஆத்தி அப்படின்னு சொல்வார்கள். ஐனை வைத்து ஷேகுன் ஆத்தி என்று சொன்னால் மிக கடுமையான வயதுக்கு போன ஒருவருக்கு சொல்வார்கள். அப்படியான ஒரு சொல்லை அல்லாஹு தாலா இந்த காற்றிற்கு, ஆது சமூது ஆது கூட்டத்தாரை அழித்த இந்த காற்றுக்கு பாவிக்கின்ற பொழுது இந்த சொல்லை அல்லாஹு தாலா பாவிக்கிறான், சர்சரின் ஆத்தியா. அப்படி என்றால் அந்த காற்றினுடைய அகோரம் எந்த அளவுக்கு என்றால் அதற்கு அடுத்ததாக ஒன்று இல்லை, அதனுடைய கடும் தன்மைக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இல்லை, அந்த அளவுக்கு அது கடைசி கட்டத்தை அடைந்த மிக மோசமான பயங்கரமான காற்று என்று அல்லாஹு தாலா வர்ணிக்கிறான்.
பொதுவாக அல் குர்ஆனை நாங்கள் பார்த்தோமேயாக இருந்தால் இந்த ஆத்தியா என்ற சொல் பெருமையோடு சம்பந்தப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அகங்காரம், பெருமை, யாருக்கும் கட்டுப்படாமல் சுதந்திரமாக செயற்படக்கூடிய தன்மைக்கு இந்த சொல்லை பாவித்திருக்கிறான் அல்லாஹு தாலா. அல்லாஹ் அல் குர்ஆனில் இன்னொரு இடத்தில் சொல்லுகின்ற பொழுது லகத் இஸ்தக்பரு ஃபீ அன்ஃபுஸிஹிம் வஅதவ் உதுவன் கபீரா. இறை நிராகரிப்பாளர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது லகத் இஸ்தக்பரு ஃபீ அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களுக்கு தாங்களே தங்களுக்குள் கடும் கர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான் இதே வார்த்தையை, வஅதவ் உதுவன் கபீரா, அகங்காரத்தோடு அவர்கள் எல்லை மீறி செயற்பட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தோமேயாக இருந்தால் மிக அகங்காரத்தோடு கர்வத்தோடு வீசிய காற்று, யாராலும் இந்த காற்றை என்ன செய்ய முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு எல்லையை மீறிய அகங்காரத்தோடு வீசிய காற்று என்கின்ற அடிப்படையிலும் இந்த சொல்லை எங்களால் வர்ணிக்க முடியும் சகோதரர்களே. அப்படி என்றால் இந்த காற்று எல்லோரின் மீதும் ஆதிக்கம் செலுத்தியது, யாரையும் தப்ப விடவில்லை. பொதுவாக ஒரு சூறாவளி காற்று வீசுமையாக இருந்தால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? சேஃப்டி ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள், முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஜன்னலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது, வீட்டு கூரைகள் இப்படி அமைந்திருக்க வேண்டும், கடினமான பாதுகாப்பான அறைகளுக்குள் போய் புகுந்து விட வேண்டும், இப்படியெல்லாம் நிறைய தந்திரோபாயங்கள் உலகத்திலே சொல்வார்கள். ஆனால் இந்த காற்று என்ன செய்தது என்றால் மனிதர்களுடைய ஹீலத், மனிதர்களுடைய தந்திரங்களையும் மீறிவிட்டது. மனிதர்கள் தப்புவதற்கு என்னென்ன தந்திரம் எல்லாம் போடுவார்களோ, இந்த புயலிலே இருந்து, இந்த கடுமையான காற்றிலே இருந்து தப்புவதற்காக என்னென்னவெல்லாம் திட்டமிடுவார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் மிகைத்து விட்ட காற்று என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அதனாலதான் இன்னொரு இடத்தில் ஆது கூட்டத்தாருக்கு வீசிய அந்த காற்றை பற்றி அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா சொல்லுகின்ற பொழுது தன்சியுன்னாச, மனிதர்களை அது உருவி வெளியே எடுத்தது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், பிடுங்கி எடுத்தது. அப்ப எந்த இடத்துல போய் அவர்கள் மறைந்து கொண்டாலும் இந்த காற்று என்ன செய்கிறது என்றால் புகுந்து அவர்களை பிடுங்கி வெளியே எடுத்து விடுகிறது. தன்சியுன்னாச என்று அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே வர்ணிக்கிறான். ரீஹுன் அகீம், அகீம் என்று சொன்னால் என்ன? மலட்டுத்தன்மைக்கு சொல்வார்கள். எதுவுமே அதற்கு ஏறாது, எந்த தந்திரங்களும் வேலை செய்யாது, அன்கல்ச்சராகத்தான் அது இருக்கும், அது டீசெண்டாக வீசக்கூடிய காற்றாக இருக்காது. அப்படியான ஒரு காற்றை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இங்கு வர்ணிக்கின்ற பொழுது ஆத்தியா என்கின்ற சொல்லை வைத்து அல்லாஹ் வர்ணிக்கிறான். எனவே எல்லையை தாண்டியது அல்லது கடும் கர்வத்தோடு வீசிய காற்றாக இந்த காற்றை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே வர்ணிக்கிறான் சகோதரர்களே. அடுத்ததாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? சஹரஹா அலைஹிம். சஹரஹா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதை வசப்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த காற்றை சஹர என்பதற்கு சொல்வார்கள் தத்லீல் என்று சொல்வார்கள். இப்போ ஒருவர் ஒரு வயலை உழுவதாக இருந்தால் நிலத்தை பதனிட்டு எல்லாத்தையும் செய்து அதற்குரிய ஏற்பாடை செய்து கொள்வார். தன் பக்கம் அதை வசப்படுத்திக் கொள்வார், தனக்கு ஏற்ற மாதிரி அதை கட்டுப்படுத்திக் கொள்வார். அப்ப அதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாவிக்கிறான். சஹரஹா, அந்த காற்றை அல்லாஹ் தன்வசமாக ஆக்கி கொண்டான், தனக்கு கட்டுப்படக்கூடியதாக ஆக்கி வீசச் செய்தான். அன்புள்ள சகோதரர்களே, யாரின் மீது வீசச் செய்தான் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அலைஹிம், அவர்கள் மீது வீசச் செய்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்திலே உள்ள மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், கட்டுக்கடங்காமல் வீசுகின்ற காற்று முதலாவது விஷயம். அந்த காற்றை நகர விடாமல் அல்லாஹ் ஒரு இடத்திற்கு வசப்படுத்தி கொண்டு வருகிறான். காற்று வீசுகின்ற பொழுது இத்தனை மணி நேரத்துக்கு வீசும் அப்படின்னு சொல்வார்கள், அதற்கு பிறகு அது நகர்ந்து செல்லும் என்று சொல்வார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், அந்த காற்றை தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி வசப்படுத்திக் கொள்கிறான். சஹரஹா, வசப்படுத்தி யாரின் மீது வீசச் செய்கிறான் என்று சொன்னால் அலைஹிம், அவர்கள் மீது வீசச் செய்கிறான். அவர்கள் என்று இங்கு அல்லாஹ் யாரை சொல்கிறான்? ஆது கூட்டத்தாரை சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த காற்று எப்படி வீசி இருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக யாரெல்லாம் ஆது கூட்டத்தாரில் இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தார்களோ, தங்களுடைய கட்டிடங்களை வைத்து பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்களோ, எந்த கட்டிடங்களில் தாங்கள் நீடூழி காலமாக இருப்போம் என்று கருதி கொண்டிருந்தார்களோ, அந்த கட்டிடத்தை தவிர அவர்களை முழுமையாக அழித்தான். அதனாலதான் அல்லாஹு தாலா பாவிக்கின்ற பொழுது அலைஹிம், அவர்கள் மீது வீசச் செய்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு வசனத்தை பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. அல்லாஹ் அல் குர்ஆனில் இந்த காற்றை பற்றி சொல்லுகின்ற பொழுது துதம்மிரு குல்ல ஷைஇன், இந்த காற்று என்ன செய்தது என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி, பி அம்ரி ரப்பிஹா, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி எல்லாவற்றையுமே தவிடுபொடியாக்கியது. ஃபாஸ்பஹு லா யுரா இல்லா மசாகினுஹும், அவர்கள் கட்டி பெருமை அடித்துக் கொண்டிருந்த அந்த வீடுகளை தவிர எதையும் அங்கு காண முடியவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப அவர்கள் வசித்த வசிப்பிடங்கள் அப்படியே இருக்க அவர்கள் மீது அது வீசி இருக்கிறது.
அப்படி என்றால் இது அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விசித்திரமான ஒரு காற்று என்பதை புரிந்து கொள்ளலாம். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது இல்ல ஜஅலத்துஹு கர்ரமீம், அது அவங்களுடைய உடம்பிலே படுமையாக இருந்தால், அது அவர்களை நோக்கி வறுமையாக இருந்தால் அவர்கள் சாம்பல் மாதிரி ஆகிவிடுவார்கள். இல்ல ஜஅலத்துஹு கர்ரமீம். அப்ப எல்லாரையும் அந்த கூட்டத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யாரெல்லாம் நிராகரிப்பாளர்களாக இருந்தார்களோ அவர்கள் எல்லோரையும் அல்லாஹு தஆலா அழிக்கிறான். ஆனால் அவர்கள் வசித்த வசிப்பிடங்கள் அப்படியே இருக்க, அதுதான் அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது ஃபாஸ்பஹு லா யுரா, காணுவதற்கு எதுவும் இல்லாதவர்களாக ஆகிவிட்டார்கள். இல்லா மசாக்கின்கும், அவர்கள் வசித்த வசிப்பிடங்களை தவிர என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சஹரஹா அலைஹிம், அல்லாஹ் அந்த காற்றை அவர்கள் மீது வீச செய்தான். அவர்கள் மீது என்கிற வார்த்தையை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். எத்தனை நாட்கள், எவ்வளவு நேரங்கள் வீச செய்தான்? முதலாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சபஅ லயாலின் வதமானியத ஐயாமின். சபஅ லயாலின் என்றால் என்ன? 7 இரவுகள். வதமானியத ஐயாமின் 8 பகல்கள். அப்ப அந்த காற்று வீச ஆரம்பித்திருக்கிறது இரவிலிருந்து. அப்ப எத்தனை இரவுகள் இந்த காற்று வீசியிருக்கிறது என்றால் 7 இரவுகள் இந்த காற்று வீசியிருக்கிறது. பகல் வேளையை பொறுத்தவரையில் 7 பகல்களையும் தாண்டி இன்னொரு பகல் கூடுதலாக வீசியிருக்கிறது. அப்ப 7 இரவுகள் வீசிய அதே காற்று 8 பகல்கள் வீசியிருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது சபஅ லயாலின் வதமானியத ஐயாமின் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சில அறிஞர்கள் இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பொதுவாக அரபியிலே ஒரு மொழி பிரயோகம் ஒன்று இருக்கிறது. இந்த 7 அப்படிங்கிற வார்த்தையை அதிகமான நாட்கள் என்பதற்காக பாவிப்பார்கள். அதிகமான நாட்கள் இடைவிடாமல் ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தால், அதுவும் பெரும்பாலும் ஒரு மோசமான ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருந்தால், அந்த கஸ்ரத்தை அதிகம், எண்ணிக்கையை அதிகம், அததை எண்ணிக்கையை அதிகம் காட்டுவதற்காக வேண்டி 7 அப்படிங்கிற வார்த்தையை பாவிக்கின்ற ஒரு முறை எதில் இருக்கிறது? அரபு மொழியில் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், சபஅ லயாலின் வதமானியத் ஐயாமின், 7 இரவுகளையும் தாண்டி 8 பகல்களையும் தாண்டி தொடர்ச்சியாக வீசிக்கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆனால் பொதுவாக நேரடி கருத்து என்னவென்றால் சபஅ லயாலின் 7 இரவுகளும் வசமானியத் ஐயாமின் 8 பகல்களும் வீசக்கூடிய காற்றாக அல்லாஹு தாலா இந்த காற்றை வைத்திருக்கிறான். அப்ப இப்படி சொன்ன உடனே விட்டு விட்டு வீசியதா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது. தொடர்ச்சியாக வீசியதா அல்லது 7 இரவுகள் ஒரு நாள் இரவில் வீசிவிட்டு அடுத்த நாள் இரவு வீசாமல் இருந்ததா என்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அடுத்த வாக்கிய வசனத்தில் சொல்கிறான், அடுத்த சொல்லில் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? ஹுசூமன். ஹுசூமனுக்கு உள்ள பொருள் என்னவென்றால் முத்ததாபியான் என்று சொல்வார்கள். முத்ததாபியான் என்று சொன்னால் என்ன? தொடர்ச்சியாக என்பது அதனுடைய பொருள். அதற்குள்ள ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது ஹாசிமுன் என்ற சொல்லுக்குரிய பன்மை சொல் தான் என்னது? ஹுசூம் என்கின்ற சொல். ஹுசூம் என்பதனுடைய அர்த்தம் தொடர்ந்து விடாமல், இடைவெளி விடாமல் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருந்தால் அதற்கு இந்த சொல்லை பாவிப்பார்கள். சிலருக்கு உடம்புல வந்து காயம் ஏற்பட்டு, சில வெட்டு காயங்கள் இப்படி ஏற்பட்டால் அந்த தோல்ல வந்து வாய் விரிந்து போயிருக்கும், இடையில வந்து சதை என்ன செய்து கொண்டிருக்கும், தெரிந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த காலத்துல என்ன செய்வாங்க என்று சொன்னால் அந்த வாயை மூடுவதற்காக, அந்த வெட்டுப்பட்ட அந்த இடைவெளியை நிரப்புவதற்காக வேண்டி ஒத்தனம் போடுவார்கள். அந்த ஒத்தனம் போட்டு போட்டு நீண்ட நாட்களுக்காக தொடர்ந்து போட்டதுக்கு பிறகு அந்த சதை வந்து பிடித்து அந்த இடைவெளி என்ன செய்யும், அடைக்கும். அப்படியான ஒரு வழிமுறை அந்த காலத்திலே இருந்தது, ஒரு மருத்துவ முறை. அந்த மருத்துவ முறைக்கு சொல்லுகின்ற பிரயோகம் தான் ஹுசூமன் என்கிற பிரயோகம். அது செய்த உடனே என்ன செய்ய மாட்டாது, அந்த தடயம் போய்விட மாட்டாது, தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள் மருத்துவர்கள். அப்ப அதிலிருந்து தான் அறிஞர்கள் இந்த கருத்தை எடுக்கிறார்கள். ஹுசூமன் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று, இடைவெளி விடாமல் இரவும் பகலுமாக அது குறிப்பிட்ட நபர்களை நோக்கி, ஆது கூட்டத்தாரை நோக்கி அது தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். இன்னொரு கருத்து இருக்கிறது, அறுத்து விடுதல். ஹுசுமனுக்கு இன்னொரு கருத்து இருக்கிறது என்ன? கடைசி முதலுமாக அறுக்கிறது என்று சொல்லுவார்கள், கதஆ என்று சொல்லுவார்கள், வெட்டி விடுவது. அப்படி என்றால் இந்த காற்று அவர்களின் மீது வீசியது, அது அவர்களை அடியோடு அறுத்து விட்டது. இந்த காற்று அவர்கள் மீது தொடர்ச்சியாக வீசியது. ஹுசூமன், அந்த காற்றினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்று சொன்னால் அடியோடு அவர்களை அறுத்து விட்டது என்று அர்த்தம். அப்ப இது எத்தனாவது பொருள்? இரண்டாவது பொருள். முதலாவது பொருள் என்ன? தொடர்ச்சியாக. இரண்டாவது பொருள் என்ன? அறுத்து விடக்கூடியது, கடைசி முதலுமாக அறுப்பதற்கு சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, மூணாவது ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதாவது பரக்கத்துகளை அழிக்கக்கூடிய ஹாசிமுல் பரக்காத். ஹாசிமுல் பரக்காத், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஹைராத்துகளையும், ஆது கூட்டத்தார் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அவர்களுடைய அத்தனை ஹைர்களையும் அத்தனை நலவுகளையும் ஹசம் பண்ணக்கூடிய, கதையை முடித்து விடக்கூடிய, பரக்கத்தை அழித்து விடக்கூடிய காற்றாக அந்த காற்று இருந்தது. அப்படி என்றால் இந்த ஹுசூம் என்பதற்கு இப்பொழுது நாங்கள் எத்தனை பொருள்கள் படித்திருக்கிறோம்? 3 பொருள்கள் படித்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த காற்றை அவர்கள் மீது 7 இரவுகளும் 8 பகல்களும் பரக்கத்தை அளிக்கக்கூடியதாக, அவர்களை அறுத்து வீசக்கூடியதாக தொடர்ச்சியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்கள் மீது ஏவி விட்டு கொண்டிருந்தான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அற்புதமாக சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது அவர்கள் அளிக்கப்பட்ட காட்சி. இப்ப இதை சொல்லும் பொழுதே எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் அது வருகிறதா இல்லையா? காற்று வீசுகிறது, அதிலும் இரவில் வீசியது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இரவில் வருகிற சோதனை என்பது அது கடுமையான சோதனைக்கு சொல்வார்கள். நிறைய கவிஞர்கள் தங்களுடைய கவலையை வெளிப்படுத்துவதற்காக இரவை உதாரணமாக காட்டுவார்கள். நிறைய இரவுகள் நான் காத்திருந்தேன் என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா இப்படியான ஒரு கடுமையான ஒரு தண்டனையை இரவை கொண்டு ஆரம்பிக்கிறான் என்றால், இரவுல மனிதர்கள் எந்த ஏற்பாடும் இல்லாமத்தால் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? தூங்கி கொண்டிருப்பார்கள். திடீரென அவர்களை நோக்கி அந்த காற்று வருகிறது. இப்ப இந்த காட்சியெல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது இது நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருகிறதா இல்லையா? இப்பொழுது அடுத்த சொல்லை பாருங்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அடுத்த சொல்லை அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான்னு பாருங்கள். ஃபதரல் கௌம, நபியே அந்த கூட்டத்தாரை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அப்ப இந்த காட்சியெல்லாம் சொல்லும் பொழுது எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் வருகிறது. இந்த கண்ணுக்கு முன்னால் வருகின்ற காட்சியை நிஜத்தில் நடப்பதை போல அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ஃபதரல் கௌம, இந்த கூட்டத்தாரை நபியே நீங்கள் பார்க்கிறீர்கள். உண்மையா ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்களா? ஆது கூட்டத்தாருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில இடைப்பட்ட காலம் மிக நீண்ட காலம். அப்படி என்றால் அல்லாஹு தாலா இதை என்ன வசனத்தை கொண்டு பாவித்திருக்க வேண்டும்? இறந்த காலத்தை கொண்டு பாவித்திருக்க வேண்டும். அப்படித்தானே? இறந்த கால சொல்லை அல்லாஹு தாலா பாவித்திருக்க வேண்டும். ஆனா அல்லாஹ் இறந்த கால சொல்லை பாவிக்காமல் என்ன சொல்லை பாவிக்கிறான்? இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி சொல்லை பாவிக்கிறான் என்றால் இத கண்ணுக்கு முன்னால பார்த்து கொள்ளுங்க. இப்படித்தான் மறுமை நாள் என்பதும் வருகின்ற பொழுது உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் அனைத்து காட்சிகளும் இருக்கும். இப்படித்தான் நீங்கள் உங்களை மறுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இதை உதாரணமாக சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இது ஹிகாயத் என்று சொல்வார்கள். ஹிகாயத் என்று சொன்னால் என்ன? நடந்த அகோரமான விஷயங்களை தற்போது பிராக்டிக்கலாக நடப்பது மாதிரி சொல்வது. அல்லாஹு தாலா எவ்வளவு அழகாக சொல்கிறான்னு பாருங்கள். ஃபத்தரல் கௌம ஃபீஹா, அந்த காற்றின் இடையிலே அந்த கூட்டத்தாரை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படி பார்ப்பீர்கள்?
சர்ஆ, சர்ஆ என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். சரிய என்பதனுடைய பன்மை ப்ளூரல் தான் என்னது? சர்ஆ என்கின்ற வார்த்தை. சரியா என்பது அடிபட்டு கீழே மூர்ச்சையாகி விழக்கூடியவர்களுக்கு சொல்வார்கள். சரா என்றால் என்ன? அந்த கூட்டத்தாரை நீங்கள் அடிபட்டு நினைவில்லாமல் கீழே விழக்கூடியவர்களாக நபியே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். அதாவது அன்புள்ள சகோதரர்களே, கடுமையான அடி பலமாக விழுகின்ற பொழுது மனிதன் கீழே விழுவான். விழுகின்ற பொழுது அவனுக்கு எந்த பேலன்ஸும் இருக்காது. எதிலையாவது பிடித்துக் கொள்வதற்கு, விழுவதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பேலன்ஸ் எதுவும் இருக்காது. மூளையில் எந்த நினைவும் இல்லாமல் கீழே விழுந்து விடுவார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த காற்று அவர்கள் மீது பட்ட பொழுது ஃபதரல் கௌம ஃபீஹா சர்ஆ என்று அல்லாஹு தாலா சொல்லிட்டு அவர்கள் எப்படி விழுந்தார்கள், அவங்க என்ன மாதிரி விழுந்தார்கள் என்பதற்கு உதாரணத்தை அங்கால சொல்கிறான். எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? கஅன்னஹும் அஅஜாசு நஹ்லின் ஹாவியா. அவங்க எப்படி விழுந்தார்கள் என்று சொன்னால், அஜாசு நஹ்லின், நஹ்ல் என்பது பேரிச்ச மரத்துக்கு சொல்வார்கள். அஜாஸ் என்பது அஜுஸ் என்பதனுடைய பன்மை வார்த்தை தான் அஜாஸ் என்று சொல்வது. பேரிச்ச மரத்தினுடைய தலையை வெட்டிவிட்டு மிஞ்சுகின்ற அந்த பகுதி இருக்குமே, ஓலை பேரிச்சம் பழங்கள் எல்லாம் முளைக்கக்கூடிய அந்த பகுதி, அதை தலை என்று சொல்வார். ருஊசு நஹ்ல் என்று சொல்வார்கள். அதாவது பேரிச்ச மரத்தினுடைய தலைகள் அது எல்லாத்தையும் வெட்டிவிட்டு கடைசி அமைய மிஞ்சக்கூடிய அந்த தண்டு, அந்த பகுதிக்கு தான் என்ன சொல்லுவாங்க? அஜாஸ் என்று சொல்வார்கள். இது வந்து ரொம்ப பாரமாக இருக்கும். முதல் முதலாக பிடுங்கின்ற பொழுது எப்படி இருக்கும் என்றால் ரொம்ப பாரமாக இருக்கும். அப்ப இதை பயன்படுத்துவதற்காக வேண்டி என்ன செய்வார்கள் என்றால் நீண்ட காலத்திற்கு காய போடுவார்கள். அதை காய போட்டு போட்டு அப்படியே அது காஞ்சி சருகாக மாறுகிற வரைக்கும் அது அப்படியே ஒரு இடத்தில் கிடக்கும். நீண்ட நாள் போய் விடுமையாக இருந்தால் இப்படி கூனி விடும். அது சில நேரம் தலை இருந்தாலும் அது உடம்போடு சேர்த்து இப்படி முதுகால் வளைந்து விடும். அதற்கும் சொல்வார்கள் அஜாஸ் என்று சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவங்க எப்படி விழுந்தார்கள் என்று சொன்னால் அஜாசு நஹில், அதாவது இந்த பேரிச்ச மரத்தின் தலை கொய்தப்பட்டு அதனுடைய வலுவெல்லாம் இழந்து சாரெல்லாம் சென்று அதனுடைய பாரமெல்லாம் குறைந்து விழுந்து கிடக்கக்கூடிய பேரிச்ச மரத்தின் அந்த தண்டை போல என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதிலும் அல்லாஹ் எப்படி வர்ணிக்கிறான் என்று பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. ஹாவியா, அந்த பேரிச்ச மரத்தினுடைய அந்த பகுதி அல்லாஹ் எப்படி வர்ணிக்கிறான் என்றால் ஹாவியா. ஹாவியா என்று சொன்னால் நம்முடைய வார்த்தையில் சொல்வதனால் புஷ்வானமாக போனது என்று சொல்வார்கள். ஹவல் பத்னு, கடுமையான பசி, ஒருத்தன் சாப்பிடாம இருந்திருந்து வயிறெல்லாம் ஒட்டி போய் விட்டது, வயிற்றில் எதுவும் இல்லை, ஹவல் பத்னு என்று சொல்வார்கள். குறிப்பாக தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு சொல்லுவாங்க ஹவத்தில் ஹாமிலு, கர்ப்பம் உள்ளவள் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டால் அப்பொழுது கர்ப்பப்பை எம்டி ஆகிவிடும். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தையை பாவிப்பார்கள். சுபஹானல்லாஹ், இந்த வார்த்தையை பாவிப்பார்கள். இதே வார்த்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பேரீச்ச மரத்தினுடைய அந்த தண்டுக்கெல்லாம் பாவிக்கிறான். அதனுடைய உள்பகுதியெல்லாம் அப்படியே சருகாக கொட்டுண்டு போய் கிடக்கிறது. எப்படி அந்த பேரீச்சம் மரத்தினுடைய அந்த பகுதி தலை கொய்யப்பட்டு வலுவிழந்து கிடக்குமோ அது மாதிரி யார் கிடந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், ஆது கூட்டத்தார் கிடந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதற்கு அடுத்ததாக சொல்வதை பாருங்கள். ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா, ஏதாவது அவர்களுக்காக மிச்சம் இருக்கிறதா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். ஃபஹல் தரா, நீங்கள் காணுகிறீர்களா, லஹும் அவர்களுக்காக காணுகிறீர்களா, மின் பாக்கியா ஏதாவது மிச்சத்தை காணுகிறீர்களா? அப்படி என்றால் மின் நஃப்ஸின் பாக்கியா, மிச்சமாக இருக்கக்கூடிய ஏதாவது ரூஹ் அங்கு இருக்கிறதா, ஏதாவது ஒரு உயிர் அங்கே இருப்பதை நீங்கள் காணுகிறீர்களா? மிச்சம் வைக்காமல் அழித்து விட்டோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அதைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது, இந்த சூறாவில் சொல்லுகின்ற பொழுது ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா என்று சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவ்வளவும் யாரை பற்றிய வர்ணனை? இவ்வளவும் யாரை பற்றிய வர்ணனை? ஆது கூட்டத்தாரை அல்லாஹு தாலா அழித்ததற்கான வர்ணனையை சொல்லிக் கொண்டு வருகிறான். முதலாவது ஆரம்பத்தில் மறுமை நாள் உண்மை என்பதை அல்லாஹு தாலா கூறுகிறான். இப்ப இதுவரைக்கும் அல்லாஹ் எதை பற்றி பேசிக்கொண்டு வருகிறான் என்றால், இந்த மறுமை நாளின் உண்மை தன்மையை மறுத்தவர்களுடைய நிலை என்ன என்று அல்லாஹ் பேசிக்கொண்டு வருகிறான். வருகின்ற பொழுது முதலாவது சமூது கூட்டத்தாரை பேசி, ஆது கூட்டத்தாரை பேசி அவர்களுடைய சாப்டர் இதோடு முடிவடைகிறது இந்த வசனத்தோடு. அடுத்ததாக இதை அல்லாஹ் ஆரம்பிக்கிறான், வஜாஅ ஃபிர்அவுனு வமன் கப்லஹு வல் முஅ்தஃபிகாத்து பில் காத்திஆ. வஜாஅ ஃபிர்அவுன், ஃபிர்அவுன் வந்தான். வமன் கப்லஹு, அவர்களுக்கு அவனுக்கு முன்னால் உள்ள சமூகத்தாரும் வந்தார்கள். ஃபிர்அவுனுக்கு முன்னால் உள்ள அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறாத பல சமூகத்தார் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் ஃபிரௌனுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் வமன் கப்லஹு நிறைய நபிமார்கள் வந்தார்கள். உதாரணமாக ஹூத் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், சமூது அதாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், அவர்களுடைய பரம்பரையில் வந்த நபிமார்கள் எல்லாம் வந்தார்கள். வமன் கப்லஹு, அதே மாதிரி சொல்லப்படாத பல கூட்டத்தார். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வஜாஅ ஃபிரவுன் வந்தான், வமன் கப்லஹு, அவர்களுக்கு அவனுக்கு முன்னால் உள்ள சமூகத்தாரும் வந்தார்கள். இப்பொழுது வெளிப்படையாக முதலாவது சொல்லப்பட்டவன் யார்? ஃபிரவுன். நடுவில் அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகிறான்? ஃபிரவுன் வரைக்குமான சமூகத்தை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அப்ப நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் ஆரம்பித்து ஃபிரவுனுக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா கூட்டத்தாரையும் அல்லாஹ் தாலா இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள சொல்லுகிறான். முதலாவது அல்லாஹ் யாரை சொல்லுகிறான்? வஜா ஃபிரவுன், ஃபிரவுன் வந்தான். வமன் கபலஹு, ஃபிரவுனுக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா கூட்டத்தாரும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மூணாவது முன்னால் வந்த கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் விசேடமாக சொல்லுகிறான். அந்த சொல்லை சொல்லுங்கள்.